நண்பர்களே, Vijay TV சரவணன் மீனாட்சி அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல வந்து ஞாபகத்துக்கு வர்றது வந்து ரியோ தான். ரியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து சன் மியூசிக்கில் வந்து ஆங்கராக இருந்தார். அதன் பிறகு வந்து சீரியலில் வந்து நடிக்க ஆரம்பித்தார். இப்போ வந்து Vijay TV யில் வந்து ஒரு சில நிகழ்ச்சிகள் வந்து தொகுப்பாளராகவும் வந்து இவர் வந்து தொடர்ந்து வந்து தன்னுடைய பணியை வந்து செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா Rio Raj வந்து ஒரு நடிகராகவும் வந்து களமிறங்கியிருக்காரு. அந்த படத்தை வந்து தயாரிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan வந்து தயாரிக்கிறாரு. Sivakarthikeyan தயாரிக்கக்கூடிய ரெண்டாவது திரைப்படம் அது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கனா அப்படிங்கிற முதல் திரைப்படத்தை Sivakarthikeyan தயாரித்து பெரிய அளவில் வந்து வெற்றியடைய வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது திரைப்படத்தில் வந்து ரியோ வந்து நடிக்கிறாரு. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Rio Raj வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயும் வந்து நடிச்சிட்ருக்காரு. காதல் ஒன்று கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட் ஃபிலிம்க்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்து ரியோவுக்கு ஜோடியாக பார்த்தீங்க அப்படின்னா நக்ஷத்ரா வந்து நடிச்சிருக்காங்க. புனித் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிமை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதற்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. ட்ரைலர் வந்து கூடிய விரைவில் வந்து வெளிவரும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த காதல் ஒன்று கண்டேன் ஷார்ட் ஃபிலிமுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் மூலயமா வந்து பெரிய அளவில் பிரபலம் அடைஞ்ச நடிகரான மகத் தான் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ வந்து ஆங்கராக இருந்த ரியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயும் நடிச்சிருக்காரு, ஒரு திரைப்படத்துலையும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து ரியோ ராஜுடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஸோ வந்து கூடிய விரைவில் வந்து ரியோ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ரியோவுக்கு வந்து வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.